ஆண்டவர்ட்ட சொல்லாம எதையும் செய்யாதீங்க. தேவனுக்கு பிரியமில்லாத எதையுமே உங்க கடையில வச்சு விற்காதீங்க. அது தேவனை துக்கப்படுத்தும். தேவன் உலாவ முடியாது, தேவன் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது. ஏன்னா அவர்கிட்ட உங்களுக்கு உண்மை இல்லை. நீங்க கர்த்தர்ட்ட எதையும் மறைக்காதீங்க. நீங்க கர்த்தர்ட்ட மனப்பூர்வமா சொல்லிட்டு வாடு போயிட்டே இருங்க. பின்னாடி வர பிரச்சனை முன்னாடி வர பிரச்சனை அவர் பார்த்துக்கிடுவா. அல்ல இல்லையா சொல்லுங்க. எரேமியா ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
இஸ்ரவேலின் தேவனாகிய
இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளையும் உங்கள் கிரியைகளையும் சீர்படுத்துங்கள், அப்பொழுது இந்த ஸ்தலத்திலே குடியிருக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார்.
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளையும் உங்கள் கிரியைகளையும் சீர்படுத்துங்கள், அப்பொழுது உங்களை இந்த ஸ்தலத்திலே குடியிருக்க பண்ணுவேன்.
அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களோடு பேசுகிறார். இந்த ஸ்தலத்திலே உங்களை நான் குடியிருக்க பண்ணுவேன். நீங்க குடியிருக்க முடியாதபடி அலைந்து கொண்டிருக்கிறீர்கள். வியாபாரத்தில் ஒரு அலைச்சல், வேலையில ஒரு அலைச்சல், இல்லையா? அடுத்து பிள்ளைகள் படிப்புக்கு ஒரு அலைச்சல், வீடு கட்டுவதில் ஒரு அலைச்சல், திருமணம் பண்ணுவதில் ஒரு அலைச்சல். அப்படியே நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள். வீட்டிலே தங்க முடியாதபடி நீங்கள் ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒன்று தேவை சந்திக்கப்பட்ட ஒன்றுக்காக ஓடுறீங்க. ஐயோ, அடுத்து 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 ஒரு ரெஸ்ட் இல்லாம ஒரு அலைச்சலின் மத்தியில நீங்க இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்க வழிகளையும் உங்க கிரியைகளையும் நீங்க சீர்படுத்தினா போதும். நீங்க போற வழி எப்படி வழி, உங்க செயல்பாடு எப்படி இருக்குது, நீங்க இந்த ரெண்டையும் சரி பண்ணா நீங்க உங்க வீட்டுல சுகமா இருக்கலாம். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இந்த வழிகளையும் கிரியைகளையும் நம்ம சீர்படுத்தணும். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம சீர்படுத்தணும். நாம அப்படியே காட்டுல முளைச்சி வரல. கர்த்தர் நம்மளை ஒரு வயிற்றிலே, அவர் தாயின் கருவிலே நம்மளை அவருடைய சுவாசத்தை ஊதி நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். அப்போ நம்மளுடைய செயல்பாடுகளை நாம் சரியாய் செய்து விட்டோம் என்றால் அவர் கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அதனால நீங்க சீர்படுத்துங்க. அப்படின்னா சீர் இல்லை, சரியில்லை, உங்க ஜீவியம் சரியில்லைன்னு அர்த்தம். தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளுடைய ஊழியத்திலே நாம் சொல்லப்படுகிற எல்லா கர்த்தருடைய வசனமுமே ஒரு கண்டிஷனோட தான் இருக்கும். நீங்க ஒரு கம்பெனியில் ஒரு பொருள் வாங்குனீங்கன்னா, இதை வாங்குங்க, அந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கும்னு பெருசா போடுவாங்க. ஆனா இது நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு சின்னதா போடுவாங்க.
நீங்க அது ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி அவங்ககிட்ட போனா, சார் நல்லா பாருங்க சார், கீழே எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. அதே போல இந்த வேத வசனத்தினுடைய ஆசீர்வாதம் எல்லாம், இயேசுவிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம் எல்லாம் நிபந்தனைக்குட்பட்டது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவன் குமாரனாயிருந்தும் தேவனோடு சமமாயிருந்தும் நிபந்தனைக்குட்பட்டு பூமிக்கு வந்தார். பூமிக்கு வந்து நான் சாதாரணமாக என் தலையை வெட்ட மாட்டாங்க, சாதாரணமாக மரிக்க மாட்டேன். அவர்கள் எத்தனை மணி நேரம் ஆண்டவரை துன்புறுத்துகிறார்கள், பிசாசு தலைவன் சொல்றாங்க, அவர் சரீரத்தை காயப்படுத்துறாங்க, அவரை துப்புறாங்க, அவமானப்படுத்துறாங்க, சிலுவையில தூக்கி சாபத்திற்கு எதிராய் நிப்பாட்டுறாங்க. இது நிபந்தனைக்கு உட்பட்டது. அப்ப எந்த தேவ பிள்ளைகள் கர்த்தருடைய வார்த்தை நிபந்தனைக்கு உட்பட்டது, இதை நான் இப்படி வாசித்து இதன்படி நடந்தாதான் எனக்கு ஆசீர்வாதம் சொல்லி நினைச்சாதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. இல்லைன்னா ஏராளமான வசனங்கள் இருக்கிறது. பயப்படாதேன்னு முன்னூத்தி அறுபத்தஞ்சு இடத்துல எழுதுறாராம் வேத பண்டிதர் சொல்றேன். நான் அழகா அந்த வசனத்தை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். பயப்படாதீங்க, உங்க வியாபாரம் பெருகிரும், உங்க வழி பெருகிரும், இன்னும் நீங்க அப்படி ஆயிருவீங்க இப்படி ஆயிருவீங்க. அந்த ஆவற கதையே இல்லை. நீங்க உங்க வழியை சீர்படுத்தினா இது தானாவே உங்களுக்கு நடக்கும். கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. அல்லேலூயா. உங்க வழியை சரி பண்ணணும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ ஏன் குடியிருக்க முடியல உன்னால? காலைல ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா படுக்க முடியல, பிள்ளைகள் கேட்டதை எக்ஸ்ட்ரா வாங்க முடியல, கடையில போய் பிள்ளைக்கு பிறந்த நாள்னு சொன்னா ஆயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு சொன்னா எட்நூறு ரூபாயில போய் நிக்கிறோம். ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு கிடைக்க எடுக்க முடியல, குறைக்கிறோம். செலவாயிருமே, ஐயோ வருமானம் போயிருமே, வாடகை கொடுக்க முடியாது, சாப்பிட முடியாதுன்னு யோசிக்கிறோம். நீங்கள் எப்பொழுது நாம் நம்முடைய வழிகளையும் நம்மளுடைய கிரியை என்றால் செயல்பாடு, நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது என்பதை கர்த்தர் சீர்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல ரெண்டாம் அதிகாரம் பாருங்க, ரெண்டாம் அதிகாரம். நான் அப்படி வியாபாரிகளுக்கு அதை மேட்ச் பண்ணி பேசுறேன், வியாபாரம் வேலை செய்யற பிள்ளைகளுக்கு அந்த வசனத்தை மேட்ச் பண்ணி பேசுறேன், நீங்க அதை புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் வாசிங்க. எரேமியா ரெண்டு, ஆ என்னோட
என்னோடே நீங்கள் வழக்காடுவானேன், நீங்கள் அனைவரும் எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வழக்காடுவானேன், நீங்கள் அனைவரும் ஆ அல்லேலூயா. உண்டாக்குனவர் சொல்றாரு, நீ எனக்கு துரோகம் பண்றப்பான்ட்டு. நம்ம என்ன சொல்லுவோம்? நான் ஒரு துரோகம் பண்ணலங்க, நான் யாருக்கும், எல்லாரும் இன்னைக்கு சொல்றது, யாராவது ஒருத்தர் நான் வந்து நான் துரோகம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். நான் என்ன கஷ்டங்க, என்ன கஷ்டங்க, நான் யாருக்குமே துரோகம் பண்ணல. சமீபத்தில் ஒரு குடும்பம் வந்திருந்தாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி போராட்டம். அவர் சொல்றாரு, எனக்கு போய் இப்படி வந்திருக்கு, நான் யாருக்குமே துரோகம் பண்ணல அப்படின்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எனக்கு துரோகம் பண்றீங்க, துரோகம் பண்றீங்க.
நான் என்னை தேடுனீங்க, நான் உங்களுக்கு சில ஆசீர்வாதங்களை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா உங்க துரோகத்தினால அந்த ஆசீர்வாதம் என்ன பண்ணல, உங்களுக்கு வரவில்லை என்று சொல்லுகிறான். எனக்கு விரோதமாய் நீங்கள் துரோகம் பண்ணினீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னைக்காவது ஒரு நாள் என்ன துரோகம் நினைப்போமா? இது என்ன துரோகம் தெரியுமா? இப்போ நானும் பிரதரும் பார்ட்னர் வைங்க, நல்லா அறிங்க, நானும் பிரதரும் பார்ட்னர். நான் எனக்கு ஒரு வருமா வருமானம் தனியாக நல்லா வருதுன்னா என் பார்ட்னராகிய பிரதர்கிட்ட சொல்லலைன்னா அது துரோகம். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வம் என்று நம்பி நம்ம வந்துட்டோம். அவர் எல்லாவற்றையும் செய்வார் என்று ஞானஸ்நானம் எடுத்துட்டோம். அவர் தான் என் வெளிச்சம்னு சொல்லி இயேசுவேன்னு சொல்லி சிலுவையை வேற மாட்டிட்டோம். வீட்டில் வேற வசனத்தை பெருசாக வச்சிருக்கிறோம். அப்படி இருந்தும் நீங்க அவர்கிட்ட சொல்லாம செய்கிற எல்லாமே துரோகம்தான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. எதெல்லாம் நான் அது நல்லா பாருங்க. இன்னொரு இடத்துல அழகா சொல்றாரு. மூணாம் அதிகாரம் எரேமியா மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனம் வாசிங்க. எரேமியா மூணு இருபது. எரேமியா புஸ்தகம் மூணு இருபது. ஒரு மன் ஒரு மனைவி
ஒரு மனைவி தன் புருஷனுக்கு துரோகம் செய்வது போல
எப்படி எழுதுறாங்க பாத்தீங்களா? ஒரு மனைவி புருஷனுக்கு துரோகம் செய்வது போல
இஸ்ரவேல் வம்சத்தாராகிய நீங்கள் எனக்கு துரோகம் செய்தது மெய் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நீங்கள் மெய். அல்லேலூயா. நம்ம மனைவி, கர்த்தர் நமக்கு கொடுத்த மனைவி சம்பந்தமே இல்லாம ஒருத்தர் ஒரு பத்து நிமிஷம் சிரிச்சு பேசினா நம்மளால தாங்க முடியுமா? என்ன உனக்கு அங்க மட்டும் இழிப்பு கேட்குது, என்கிட்ட மூஞ்ச மூஞ்ச வெட்டி வெட்டி பேசிக்கிட்டு சொல்றோமே. ஆண்டவர் சொல்றார். ஏன் அப்படி சொல்றாரு? ஒரு மனைவி தன் கணவனுக்கு துரோகம் செய்வது போல நீங்க எனக்கு துரோகம் பண்றீங்க, இது உண்மைன்றார். மெய் என்றால் என்னது? உண்மை. தேவனுடைய பிள்ளைகள் நம்ம வழிகளை சரி பண்ணணும், சீர்தூக்கி பார்க்கணும். நல்லா பாருங்க, நல்லா நீங்க அறிஞ்சுக்கிடணும். இந்த வசனத்தை அறிந்து கொள்ளதான் சொல்ல பாருங்க. ஒரு மனைவி கணவனிடம் மறைத்தால் அது துரோகம், மற மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னு சொன்னா வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்து தலையா இருக்கிறார். மனைவிக்கு கணவன் தலை, சபைக்கு யார் தலை? கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து தலையா இருக்கிறார். அப்ப தலை தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒரு சரீரத்துல முக்கியமான பொருள் தலை. அப்போ நாம கர்த்தர்கிட்ட எதையாவது ஒண்ணு சொல்லாம தெரியாம செய்தோம் என்றால் அவருக்கு துரோகம் செய்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நமக்கு தேவனிடத்துல உண்மை இருக்கணும். நல்லா பாருங்க, அவர் உண்மையுள்ளவர்.
கணவன் மனைவியிடத்துல மறைக்கலாம். ஏன்னா நாம சொல்லும்போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அவங்களுக்கு இருக்காது. அதே போல கர்த்தர் நம்மிடத்துல மறைக்கலாம், நாம கர்த்தர்ட்ட மறைக்கக்கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் வந்து நம்மகிட்ட நிறைய காரியங்களை மறைக்கலாம். ஏன் மறைக்கலாம்னு சொன்னா, அவர் சொன்னா நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப பேதுருவை போய் ஆண்டவர் வந்து கூப்பிட்டாரு. ஏன் பின்னாடி வான்னு தான் கூப்பிட்டாரு. உன்னைய தலைகீழ அடிப்பாங்கன்னா கூப்பிட்டாரு. கூப்பிட்டா போயிருப்பாரா? யூதாஸ் காரியத்தை கூப்பிட்டாரு. நீ நாண்டு கொண்டு சாவாயின்னு கூப்பிட்டாரா? எப்படி கூப்பிட்டாரு? என் பின்னாடி வான்னு கூப்பிட்டாரு. இப்ப இவர் கூப்பிடும் போது கூப்பிட்டுட்டாரு. இப்ப அவருக்கு தான் அந்த இன்னருடைய காரியம் தெரியும். நம்ம அதான் பார்த்தோம், இன் உள்ளான காரியம் ஆண்டவருக்கு தான் தெரியும், அது யாராலுமே மாற்ற முடியாது. இப்ப இவர் அழைக்கும் போது அழைச்சிட்டாரு. இவங்கெல்லாம் பின்னாடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்டவரை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்டவர் சொன்னோடனே பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவ்வளவு மகிமையான காரியங்கள் நடக்கிறது. அப்போ தேவன் இயேசு கூட ஒரு இடத்துல சொல்லுவாரு, இந்த காரியத்தை இப்போ நீ கேட்காத, உனக்கு ஏற்ற நேரம் வரும்போது நான் சொல்லுவேன்னு சொல்லுவார். அதே போல குடும்பத்துல கணவனா இருக்கிறவர், தலைவராக இருக்கிறவர் சில விஷயத்தை மனைவியிடத்துல மறைக்கலாம். அதுக்காக அது துரோகம் கிடையாது பைபிள் படி. ஆனா ஒரு மனைவி கணவனிடத்துல மறைச்சால் அது துரோகம். இப்போ கர்த்தர் கணவர் இடத்துல இருக்கிறாரு, நீங்களும் நானும் மனைவிங்கிற ஸ்தானத்துல இருக்கிறோம். அப்ப நாம மறைத்தோம் என்றால் அவருக்கு துரோகம் செய்கிறோம் என்று அர்த்தம். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அதைத்தான் அவர் அப்படி எழுதுறாரு. ஒரு மனைவி தன் கணவனுக்கு துரோகம் செய்வது போல நீங்க எனக்கு துரோகம் பண்றீங்க, என்னால தாங்க முடியல அப்படின்னு சொல்றாரு. அப்பனா நம்ம இடத்துல தேவனுக்கு நேராக நமக்கு உண்மை இல்லை, உண்மையா நம்ம செய்யறது இல்லை. நான் கடந்த நாள்ல சொன்னேன், சென்னைக்கு நான் வரும்போது எனக்கு ஒருவேளை சாப்பாடு நல்லா கிடைச்சா போதும் தான் நான் வந்தேன். ஆனா இன்னைக்கு எனக்கு பொருளாசை என்னை அப்படியே மேலோங்கி நின்று கொண்டிருக்கிறது. இன்னும் இது வாங்கலையே, இன்னும் அது வாங்கலையே. நீங்க எதையும் வாங்குறது தவறே கிடையாது. ஆனால் அவரிடத்துல சொல்லி வாங்கினால் அது ஒரு ஆசீர்வாதம். கை தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. அல்லேலூயா. ஒரு அப்பா கிட்ட, அப்பா நான் இங்க போறேன், அப்பா நான் இதை செய்யறேன், அப்பா எனக்கு இதை சொல்லுங்கன்னு சொன்னா அந்த தகப்பனுடைய உள்ள மகிழும். அதுபோல நீங்களும் தேவனுக்கு பிரியமில்லாத தேவனிடத்திலே மறைத்து, இதெல்லாம் வியாபார நேக்கு, இதெல்லாம் வியாபார டேலண்ட், அந்த கடைக்காரர் அப்படி வியாபாரம் பண்ணாரு, அவர் அப்படி பண்ணதுனால தான் அதை பண்ணாருன்னு சொல்லி நீங்கள் எதெல்லாம் நீங்க தேவனுக்கு பிரியமில்லாம செய்றீங்களோ அதெல்லாம் துரோகம் என்று நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம அவரிடத்துல உண்மையா இல்லைன்னு அர்த்தம். நல்லா கவனிங்க.
நான் ஊழியத்தில் எல்லாத்தையும் என் நண்பர்கள்ட்ட சொல்ல முடியாது. எல்லாத்தையும் சொன்னால் இந்த ஆளுக்கு வேலையே கிடையாது. ஆ ஊன்னா அந்த பிரயாணன்றான் அந்த பிரயாணன்றான், எவன்கிட்ட காசு இருக்குது, நாங்களே இவ்வளோதான் சம்பாதிக்கோம், எப்போ பார்த்தாலும் சொல்கிறான்னு சொல்லிடுவீங்க. ஆனால் நீங்கள் ஏன்ட்ட மறைக்கக்கூடாது. ஏன் மறைக்கக்கூடாதுன்னு சொன்னால், நான் நீங்கள் எல்லாரும் ஆசீர்வாதமாக இருக்கணும்னு ஜெபம் பண்ணுறேன். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. உங்களுக்குள்ள கலகம் வந்தால் எனக்கு தான் நஷ்டம். என் சகோதரருக்குள்ள கலகம் வந்தா, எனக்கு கொடுக்கப்பட்ட ஆடுக்குள்ள சண்டை வந்தா, என் ஆடுகள் ஒன்று ஒன்று முட்டி கொண்டால் நஷ்டம் எனக்கு தான். காணிக்க வராது, எனக்கு சாப்பாடு கிடைக்காது, நான் ஆண்டவரை தொடர்ந்து கொண்டு போக முடியாது. அதனால மெய்ப்பனாகிய நான் ஒரு நாளும் உங்களுக்குள்ள சண்டை வரணும்னு நினைக்கவே மாட்டேன். ஆனா கீழே இருக்கிற நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு சின்ன விஷயம்னாலும் இது தேவனுக்கு நேராக நம்ம நடத்துதா, இல்லைன்னா வெளியே போய் ஈஸியாக சொல்லுவோம், இப்போல்லாம் அவர் முந்தி மாதிரி கிடையாது, அன்னைக்கெல்லாம் என் வீட்டில் வந்து சாப்பிட்டாரு, நானே கெதின்னு கிடந்தாரு, இப்போ ஒரு வாட்டி கூப்பிட்டாலும் வரமாட்டாரு அப்படி சொல்லுவோம். அப்போது அந்த உண்மையை தேவன் எதிர்பார்க்கிறார். நீங்கள் உண்மையாக மட்டும் இருந்துருங்க, கர்த்தர் உங்க ஸ்தலத்தில் சுகமாய் குடியிருக்க பண்ணுவார். கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. அல்லேலூயா. நீங்க ஆண்டவர்கிட்ட நீங்க எது நீங்க என்கிட்ட சொல்ல வேண்டாம், ஆண்டவர்கிட்ட சொல்லாம எதையும் செய்யாதீங்க. நான் அதான் நல்லா யோசிச்சு பார்த்தேன். யாக்கோப்பை ஆண்டவர் கூப்பிட்டாரு. யாக்கோப்பை கூப்பிடும்போது வா என் பின்னாடி வான்னோடனே அவங்கெல்லாம் வலையை விட்டுட்டு வந்தாங்க. யாக்கோப்பை பார்த்து நீ தலையை வெட்டி சாக போறேன்னு சொன்னா வந்திருப்பாரா? இல்லை, நம்மகிட்ட இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட உண்மையா இருக்கேன்னு சொல்லிட்டு வந்துட்டு நாளை தினத்தில் உங்களை விடுங்க என்ன சொல்றார் கிறிஸ்டோபர், நாளைக்கு உனக்கு என்ன விதமாக மரணம் சம்பவிக்கணும், என் மனசு எப்படி இருக்கும்? அதனால தான் அவர் எதை மறைக்கணுமோ அதை மறைச்சு நம்மளை நடத்துகிறார். நீங்க வியாபாரத்தையும் வேலையும் இயேசுகிட்ட ஒப்பு கொடுத்தால் உங்க கடை இப்படி இருக்கணும், உங்க வேலை இப்படி இருக்கணும், உங்களுக்கு இத்தனை நாள் இப்படி ஒரு மேனேஜர் வருவார், இப்படி ஒரு சூப்பர்வைசர் வருவார், இப்படி ஒரு ஆள் வரும்னு சொல்லி கர்த்தர் மனசுல வச்சிருப்பார். அது நமக்கு நமக்கு தெரியாது, அதை கண்டுபிடிக்க முடியாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், நீ என்கிட்ட உண்மையாயிரு. நீங்க உண்மையா இருங்க. நீங்க நீங்க எந்திரிச்ச உடனே இன்னைக்கு உங்களுக்கு வேலை இல்லைன்னா, ஆண்டவரே இன்னைக்கு நான் உங்க சமூகத்துல வந்திருக்கிறேன், என் பிஸ்னஸ் எனக்கு ஆசீர்வதிச்சு தாரும், நான் எங்க போனோம். நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லாம எதையும் செய்யாதீங்க. தேவனுக்கு பிரியமில்லாத எதையுமே உங்க கடையில வச்சு விற்காதீங்க. அது தேவனை துக்கப்படுத்தும். தேவன் உலாவ முடியாது, தேவன் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது. ஏன்னா அவர்கிட்ட உங்களுக்கு உண்மை இல்லை. நீங்க மனிதனை மேன்மைப்படுத்துகிறீர்கள், மனிதனை அப்ரிஷியேட் பண்றீங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அதனாலதான் வசனத்தை இவ்வளவு போதிக்கிறோம். எல்லா வசனம் வசனம் வார்த்தை வார்த்தைன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எனக்கு துரோகம் பண்ணீங்க. என்ன துரோகம்னு சொன்னா, மனைவி தன் கணவனுக்கு துரோகம் செய்தது போல நீங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க. அதனால தான் நான் சொல்றேன், உங்க வழிகளையும் உங்கள் கிரியைகளையும் சீர்படுத்துங்க. கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க சீர்படுத்துங்க, நிச்சயமாக உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். சீர்படுத்தாத எந்த வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக இருக்காது. நம்ம பிள்ளைகளுக்கே சொல்றோம், நீ இதை செஞ்சாதான் உனக்கு செய்வேன். அப்ப தேவன் நமக்கு கட்டாயம் செய்வார் என்று சொன்னால் நம் வழிகளை நாம் சிந்தித்து பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். நான் அப்படி யோசிச்சு பார்த்தேன். ஆண்டவர் அழைத்த சீசர்கள் இருக்கட்டும், அதே போல மோசே எடுத்து பாருங்க. மோசே கிட்ட ஆண்டவர் சொல்லியிருந்தா அப்படி இருக்கும், நான் தான்பா உன்னை அடக்கம் பண்ண போறேன், வேற எந்த ஜனமும் உன்னை அடக்கம் பண்றவன் இருக்காதுன்னு அவனுக்கு எப்படி இருக்கும்? ஐயோ, என் கல்லறை எங்க இருக்குன்னே தெரியாதா, எனக்கு இந்த ஊழியமே வேண்டான்னு ஓடி இருப்பார். ஸ்தேவானை எடுத்துக்கோ, ஸ்தேவானை அழைக்கும் போது வாப்பா உன்னை எல்லாரும் கல்லெறிஞ்சு கொள்வாங்கன்னு சொன்னா வந்திருப்பாரா? அப்ப அவரு இதெல்லாம் சொன்னா இவனால ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்க பிசினஸ்ல இருக்கிற பிரச்சனைகள் போராட்டத்தை உங்ககிட்ட சொன்னா நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க, உங்க மனசு ஏற்றுக்கொள்ளாது, பின்வாங்கிருவீங்க. அதனால அவர் மனசுலே வச்சு ஏற்ற நேரம் வரும்போது அந்த வழியை திறக்கிறார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, அதனாலதான் நம்ம வழியை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். ஆனா நாம கர்த்தர்ட்ட ஒன்றும் மறைக்கக்கூடாது. என்ன செஞ்சாலும், சாமி தெரியாம பண்ணிட்டேன்ப்பா, எனக்கு இதுல பலன் இல்லை, எனக்கு இதுல சத்துவம் இல்லை, பொய் பேசிடுறேன், திருடுறேன், மாத்தி பேசுறேன், இவங்க என்னை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக பேசுறேன்னு சொல்லி நீங்க கர்த்தரிடத்துல உண்மையா இருந்தால் நான் சொல்லுகிறேன், உங்க வழிகளை உங்களுடைய ஸ்தலத்திலே கர்த்தர் உங்களை நிரந்தரமாய் குடியிருக்க பண்ணுவார். கைத்தட்டி ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, அல்லேலூயா. அதைத்தான் வேதம் இப்படி சொல்லுகிறது பாருங்க. ஒரே ஒரு வாசனம், எரேமியா ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, எரேமியா ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம்,
ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளையும் மறப்பாளோ?
ம் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி மறப்பாளோ, என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்களாய்.
என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்களாய் என்னை மறந்து விட்டார்கள்.
காரணம் என்ன? ஆசீர்வாதம் வந்துருச்சு. இப்போ ஆண்டவர் கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதம் எனக்கு வந்துட்டு, வீடு வந்துட்டு, காரு வந்துட்டு, வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் வந்துட்டு, சாப்பாடு வந்துட்டு, வேலைக்கு ஆள் வந்துட்டு, இப்போ ஆண்டவரை மறந்து போகிறோம். உண்மையான இல்லை, உண்மையா இல்லை, ஆண்டவருக்கு உண்மை இல்லை. கஷ்டப்படும் போது உண்மை இருந்தது, ஒண்ணு இல்லாத போது நேரத்தை தேவனுக்கு கொடுத்தோம், முழங்கால் போட்டோம், கண்ணீர் வடிச்சோம், இயேசுவே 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 என்னோம். கடை திறக்கும் போது இயேசுவே, கடை மூடும் போது இயேசுவே, வியாபாரம் நடக்கலனா இயேசுவே, பேங்கில் கட்டும் போது இயேசுவே. இப்போ எல்லாம் பூரணமாகி விட்டது, மறந்து விடுகிறோம், துரோகம் பண்ணுகிறோம். அன்று சொன்னார், நீ என் ஜனங்கள்கிட்ட சொல்லு, என்கிட்ட உண்மையா இருக்க சொல்லு, அது போதும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
நீ ஆண்டவருக்கு உண்மையா இருங்க. அதனாலதான் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம், யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான்.
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
என்னை அல்லாமல் நான் இல்லாம எதையும் செய்யாதீங்க. அப்போ அவரு வச்சுட்டு நம்ம தப்பு பண்ண முடியாது. இயேசு கிறிஸ்து வச்சுட்டு பாவம் பண்ண முடியாது. இயேசு கிறிஸ்து வச்சுட்டு கெட்ட வார்த்தை பேச முடியாது. கள்ளக்கணக்கு பிசினஸ் பண்ண முடியாது. இயேசு கிறிஸ்து வைத்தால் பரிசுத்தமா இருக்கணும். நான் சொல்றேன், சீமோனுக்கு எப்படி படகு நிறைய மீன் கொடுத்தாரோ அப்படி உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. அவர் இல்லாம நீங்க செய்யக்கூடாது. அப்ப அவர்கிட்ட சொல்லாம எதையுமே செய்யாதீங்க. இயேசுவே நான் உங்க இடத்துல வாரேன், இயேசுவே இன்னைக்கு நான் வேலைக்கு போறேன் அப்படி சொல்றார். அல்லேலூயா சொல்லுங்க. அதுக்கு அடுத்த வசனத்தை வாசிங்க. அப்படி கூட இல்லைன்னா
ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான்.
நிலைத்திராவிட்டால் கொடியை போல எரியுண்டு உலர்ந்து போவான்.
அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகும்.
அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள். ஆண்டவற்றை நிலைத்திருக்காம நீங்க என்ன பிஸ்னஸ் வேலை செய்தாலும் அதுல வருமானம் இருக்காது, அதுல நன்மை இருக்காது, அதுல மேன்மை இருக்காது. அது அக்கினிக்கு தான் போகும் என்று நான் சொல்லல, வேதம் சொல்லுகிறது. அப்போ இன்றைக்கு நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? நம்ம வழிகளை சீர்படுத்த வேண்டும். அல்லேலூயா. நான் சொல்றேன் மறுபடியும், உங்களுக்கு ஆசீர்வாதத்தை சொல்றது எனக்கு பெரிய விஷயமே இல்லை. இவ்வளோ பைபிள் படிக்கிறேன்னா எந்த வசனம் ஆசீர்வாத வசனம்னு எனக்கு தெரியும். நான் அதை அழகாக என்ன பண்ணலாம், இருபத்தஞ்சு நிமிஷம் சூப்பராக உங்கள் மனசு குளிர்ச்சியாக பிரசங்கம் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் அதில் ஆசீர்வாதம் இல்லை. நீங்கள் இப்படி நடக்கும்போது இந்த ஆசீர்வாதம் வரும். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. உங்கள் வழிகளை நீங்கள் சரி பண்ணுங்க, உங்கள் கிரியைகளை சரி பண்ணுங்க, உங்கள் செயல்பாடை சரி பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய கிருபைகளை தருவார். அதை நீங்கள் சரி பண்ணுங்க. கர்த்தர் எனக்கு செய்வார். ஆண்டவரே, நான் எதுல தவறி இருக்கிறேன், எந்த காரியத்துல இனி உமக்கு தெரியாம நான் எதையுமே செய்ய மாட்டேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. கர்த்தர்கிட்ட சொல்லாம எதையும் செய்ய மாட்டேன். அது ஒரு சின்ன குண்டுமணி வாங்கினா கூட கர்த்தாவே உமக்கு இயேசு கிறிஸ்துவ பாருங்க, எதை செய்தாலும் ஸ்தோத்திரம் பண்ணுகிறார். ஐந்தப்ப ரெண்டு மீன் எடுத்தோன்னு என்ன பண்றாரு? ஸ்தோத்திரம் பண்ணி சீசர்கள்ட்ட சொன்ன இரவுல காட்டி கொடுக்க போ காட்டி கொடுத்தாச்சு. நாளை காலையில நைட்ல அடிக்க போறாங்க இயேசு கிறிஸ்துவ. எல்லாரையும் கூப்பிட்டு திராட்சை ரசத்தையும் அப்பத்தையும் ஸ்தோத்திரம் பண்ணி, மரித்த லாசரு கல்லறை வைக்கப்பட்டிருக்கிறது, எழுப்புறதுக்கு முன்னாடி ஸ்தோத்திரம் பண்ணி. அப்ப நீங்க உங்க வாழ்க்கையில அதை அபியாசப்படுத்தணும். ஸ்தோத்திர பலியிடவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார். ஸ்தோத்திரம் பண்ற ஒரு இருதயம் உங்களுக்கு வரணும். இது இயேசுவால வந்திருக்குது, என்னால வரல.
இந்த ஆசீர்வாதம் ஏசப்பா, இந்த வீடு ஏசப்பா கட்டி கொடுத்தது, இந்த ஊழியம் ஏசப்பாவுடையது, எல்லாமே அவர் எந்த ஒன்றுமே இல்லைங்க. என் திறமை ஒன்றுமே இல்லைங்க. நான் ஒரு வாடகைக்கு இருக்கிறேங்க, என்னைக்கு என்னன்னு தெரிலங்க. அவர் நினச்சிட்டு இருக்கிறார், என்னை சாவாமல் பிழைத்திருக்க வைத்திருக்கிறார். அவரை அல்லாமல் உங்களால் ஒன்று செய்யவே முடியாது. இப்போ இந்த ஒரு விஷயம் இன்னைக்கு உண்மையை பற்றி பேசியிருக்கிறோம். வர நாட்களில் என்னென்னு சொல்லி பார்ப்போம். நான் உண்மையாக இருப்பேன். நீங்கள் தீர்மானம் பண்ணுங்க. இந்த ஒரு வாரம் கூட தீர்மானம் பண்ணுங்களேன், நான் ஆண்டவர்கிட்ட எதையுமே மறைக்க மாட்டேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தர் நம்மகிட்ட மறைக்கலாம், அது ஒரு தெய்வம். ஒரு கணவன் மனைவிட்ட மறைக்கலாம், ஏன்னா மனைவிக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்காது. இப்போ எனக்கு என் தம்பிக்கு சண்டை, பயங்கரமான சண்டை, அடித்து உருள்றோம். என் தம்பி என்ன இருந்தாலும் அவன் என் தம்பி. இதை நான் மனைவிட்ட சொன்னேன்னு வைங்க, அடுத்த நாளே என் தம்பி வீட்டு வாசலில் போய் சண்டை போடுவான். இனி உனக்கும் என் வீட்டுக்காருக்கு எந்த சம்பந்தம் கிடையாது, நீ எந்த நிலைமையிலேருந்து வந்தாய் என்று அறிந்தாயான்னு சண்டை போடுவான். அப்போ அதை மறைக்கணும், அதை போய் சொல்லக்கூடாது அண்ணன் தம்பி கிட்ட போய். அண்ணன் தம்பி சண்டையை கொண்டு வீட்டில் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க பலவீனமானவங்க. தன் கணவர் எப்படி சொல்லிட்டாங்களே, தன் கணவர் எப்படி பேசிட்டாங்களே அப்படி சொல்லி உடனே அவங்க மனசு கஷ்டப்படும். அப்போ அந்த இடத்த மறைக்க தான் செய்யணும். அங்கே வந்து நீங்கள் உண்மையாக இருக்கக்கூடாது. ஆனால் ஒரு மனைவி தன் கணவன்கிட்ட எதையுமே மறைக்கக்கூடாது, ஒரு சின்ன விஷயம் கூட மறைக்கக்கூடாது. தெரியாம ஆறடி போட்டாலும் நீங்கள் மறைக்கக்கூடாது, அது உங்களுக்கு வராது. இல்லை அல்லையா சொல்லுங்க. மனைவி எல்லாத்தையும் சொல்லணும். நீங்க மனைவி கர்த்தர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லணும். கர்த்தர் தெய்வம், என்ன சொல்லணுமோ அதான் சொல்லுவார், ஏற்றுக்கொள்ள வேண்டியதான். நமக்கு தெரியாது. இப்ப இறங்கி போகும்போது என்ன நடக்குதுன்னு தெரியுமா? இதுதான் சத்தியம். கர்த்தர்கிட்ட மறைச்சா மாட்டிக்கிடுவோம். கர்த்தர் நம்மகிட்ட மறைக்கலாம், ஏன்னா அடுத்த ஸ்டெப்பு நமக்கு தெரியாது. தேவன் செய்யதை ஆதி முதல் அந்த யாருக்கும் தெரியாது. அதனால நம்ம வசனத்தின்படி வாழ நம்மளை அர்ப்பணிக்கணும். நீங்க கர்த்தர்ட்ட எதையும் மறைக்காதீங்க. நீங்க கர்த்தர்ட்ட மனப்பூர்வமா சொல்லிட்டு உங்க பாட்டுக்கு போயிட்டே இருங்க. பின்னாடி வர பிரச்சனை முன்னாடி வர பிரச்சனை அவர் பார்த்துக்கிடுவார். அல்ல இல்லையா சொல்லுங்க. பைபிள் சொல்லுது, கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகு முன்னாடியும் போறாரா? ஆமா. நம்ம பிரச்சனை என்னன்னு அவருக்கு தான் தெரியும். டேய், உன் பின்னாடி ஒருத்தன் அருவாளை தூக்கிட்டு வரான்னா போவீங்களா? துப்பாக்கியை தூக்கிட்டு வரான்னா போவீங்களா? உனக்கு இத்தனை எதிரி இருக்காங்கன்னா போவீங்களா? இப்போ இதில் ப்ரேயர் மீட்டிங் நடத்துகிறோம், எத்தனை பேர் வாழ்த்துறாங்க, எத்தனை பேர் திட்டுறாங்கன்னு நமக்கு தெரியாது. உன்னை எத்தனை பேர் திட்டுறாங்கன்னு சொன்னால் நான் ஜெபமே நடத்த மாட்டேன். என்னை வாழ்த்துறாங்கன்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். சத்தியம். தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவர்கிட்ட உண்மையாக இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. உண்மையா இருங்க. நீங்க இருக்கிற இடத்துல பீஸ்ஃபுல்லாக சமாதானமாக இருப்பீங்க. கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. உங்களை ஸ்தலத்திலே குடியிருக்க பண்ணுவார். இந்த செய்தியின் தொடர்பு ஒவ்வொரு வாரமும் இருக்கும். நீங்கள் இதை மிஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச நோட்டு கூட எடுத்துகிட்டு வந்து எழுதுங்க. கர்த்தர் உங்களோட பேச பேச எழுதி வைங்க. இதெல்லாம் புது புது வெளிப்பாடுகளோடு கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், எப்படி வேலை பண்ணணும்னு சொல்லி அவரை ஜெபிக்கும்போது எழுந்து நிற்கலாம்.